கடிகாரத்தில் 56 மில்லிமீட்டர் நீளமுள்ள வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவை கணக்கிடு. கடிகாரம் ஒரு வட்ட வடிவத்தில் இருக்கு. இந்த வட்ட வடிவத்தில் அதில் வினாடி முள், வினாடி முள் தான் ஆரம். ஆரம் ஈக்குவல் டு 56 எம்எம். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு நிமிடம், ஒரு நிமிடத்துக்கு இது ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிக்க போகுது. ஸோ அதனால் வட்டத்தினுடைய சுற்றளவு, சுற்றளவு ஃபார்முலா 2 pi r, 2 into 22 by 7 into ஆரம் வந்து 56. கேன்சல் அடித்தோம் அப்படின்னா எட்டு முறை, ரெண்டு 22 44 இன்ட்டு எட்டு. மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னா 352 எம்எம்.